அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். அருள்குமார் அப்படின்ற நண்பர் வந்து புது புதுசாக வினோத வினோதமாக கேள்விகள்லாம் கேட்டுட்ருக்காங்க. அருமையான கேள்விகள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா கேட்குற கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க. கமெண்ட்டில் வரக்கூடிய சுவாரஸ்யமான கேள்விகள், இது வரைக்கும் நான் காணொலி போடாத கேள்விகளுக்கு தான் நான் பதில் சொல்லிகிட்ருக்கேன். அதனால் நான் கேள்வி கேட்டேன் எனக்கு பதில் போடலை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்கள் கேள்விக்கு ஏற்கனவே காணொலி இருந்தால் தயவு செய்து போய் தேடி பாருங்கள். சேனலில் வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட காணொலிகளை நம்ம போட்டிருக்கோம். அந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இன்றைக்கி அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் சின ஊசி போட்டால் மட்டும் மாடு சுழிக்கன்றுகள் போடுது. அந்த மாட்டுக்கு சுழி இருக்கும் இல்லையா, அந்த சுழிக்கன்றுகள் போடுது, மற்றபடி காளைக்கு போட்டால் போடுவதில்லை அப்படின்னு சொன்னார். ரெண்டு விஷயம்தான். ஒன்று, இந்த சுழி அப்படின்றது எல்லா மாடுகளுக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அது மாட்டோட முகத்தில் இருக்கலாம், இல்லை மாட்டோட பின்பக்க தண்டில் இருக்கலாம், காலில் இருக்கலாம், இல்லாமலே கூட சில மாடுகள் இருக்கலாம். அப்படி நீங்கள் இருக்கக்கூடிய காளைகளுடைய சினை ஊசியை போட்டீங்க அப்படின்னா கன்றுக்குட்டிக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாத காளையை கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு வராமலும் இருக்கிறதுக்கும் வழி உண்டு. அதனால் இந்த சுழி இருந்தால் வச்சுக்கலாமா, சுழி இல்லைன்னா வைக்க வேண்டாமா? சுழிகளுக்கும் மாடுகளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. என்ன கேட்டீங்க அப்படின்னா, நான் நிறைய பேர் கேட்குறாங்களேன்றதுக்காக நானும் ஒரு சின்ன ஒரு ஆய்வு பண்ணேன், இந்த சுழி என்ன தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சுழி அப்படின்றது தமிழில் சுழியம் அப்படின்வாங்க, ஜீரோ. அதை நம்ம கணக்கிலே வச்சுக்க வேண்டாம். சுழினா சுழியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜீரோவை தான் சுழியம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஜீரோ மாதிரி இருக்கக்கூடிய அந்த சுழி மாட்டுக்கு வந்து இருந்தால் அதிகமாக பால் கறக்குமா, கறக்காதா, இல்லை அறந்த வாலாக இருக்குமா, இருக்காதா இப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. அப்போ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆய்வு கட்டுரை நான் படித்தேன். அந்த ஆய்வு கட்டுரையில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, மாடுகளுக்கு இருக்கக்கூடிய சுழிகளை வைத்து அந்த மாடோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அப்போ மாடு வந்து சுழி எங்கே இருந்தால் நல்ல மாடாக இருக்கும், அமைதியான மாடாக இருக்கும், இல்லை சுழி எங்கே இருந்தால் ரொம்ப அட்டூழியம் பண்ணுற மா மாடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி படிச்சிருக்காங்க. பட் அதுலேயுமே வந்து கிளியர் கட்டாக ஒரு ரிசல்ட் வரலை. இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான் படிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் படிக்கலை. ஸோ என்ன கேட்டிங்கன்னா, என்னுடைய அனுபவத்தில் சுழிகளுக்கும் மாடுகளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. சுழிகளை வச்சு பால் உற்பத்தியை கண்டுபிடிக்க முடியுமா, சுழிகளை வச்சு மாட்டுடைய குணாதிசயத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் ஆராய்ச்சி பூர்வமாக கண்டுபிடிக்க முடியலை அப்படின்றது தான் ஆன்சராக இருக்குது. ஸோ சுழிகளை வச்சு மாடு வளர்க்கணுன்றது முக்கியம் கிடையாது. அந்த மாட்டுடைய தாய் தந்தை, காளை மாடு, மாடு, பசு மாடு, இது ரெண்டுத்துடைய குணாதிசயத்தை வச்சு தான் கன்றுக்குட்டி பிறக்குது. அதை வச்சு தான் அதோட பால் உற்பத்தி, பால் தரம் இது எல்லாமே இருக்குது. ஸோ சுழிகள் அப்படின்றது சூழியம் அப்படின்ற ஜீரோவை தான் குறிக்குது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதை ஜீரோவாகவே நம்ம வச்சுக்கலாம். சிந்திப்போம், செயல்படுவோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.